நண்பர்களே, வணக்கம். இன்றைய பதிவில் இறந்து போன உங்கள் முன்னோர்களை எப்போதாவது கனவில் கண்டிருக்கிறீர்களா? பலரின் வாழ்வில் இது ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்கலாம். சிலருக்கு தங்கள் காலஞ்சென்ற தந்தையார் ஆசீர்வதிக்கும் கோலத்தில் கனவில் தோன்றுவார். சிலருக்கோ தாயாரின் பரிவான முகம் கண்ணுக்குத் தெரியும். ஒருவேளை நீங்களும் உங்கள் மறைந்த குடும்ப உறுப்பினர்களை எப்போதாவது கனவில் கண்டிருக்கலாம். ஆனால் காலையில் எழுந்ததும் பெரும்பாலானோர் இந்த கனவுகளை ஏதோ ஒரு பகற்கனவு போல நினைத்து முக்கியத்துவம் கொடுக்காமல் புறக்கணித்து விடுகிறார்கள். உண்மையில் இந்த கனவு ஏன் வந்தது? அந்தச் சொப்பனத்தின் ஆழமான பொருள் என்னவாக இருக்கும் என்று எப்போதாவது உங்கள் மனதிற்குள் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? உண்மையில் கனவில் இறந்த முன்னோர்களை காண்பது என்பது சாதாரணமாக கடந்து செல்ல வேண்டிய நிகழ்வு அல்ல. இது ஒரு மர்மமான தெய்வீக தொடர்பு. இதற்கு பின்னால் ஆழமான ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன. இந்த ரகசியங்கள் நம்முடைய தொன்மையான புராணங்கள் மற்றும் சாஸ்திரங்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த பித்ரு ரகசியங்களை, முன்னோர்களின் மர்மங்களை வெளிப்படுத்தும் ஒரு திவ்யமான கதையை, ஒரு புராணக் கதையை கேட்கப் போகிறோம். இந்த கதையை தொடக்கம் முதல் இறுதி வரை உங்கள் முழு கவனத்துடனும் சிரத்தையுடனும் கேளுங்கள். அப்படியானால் வாருங்கள், முழுமையான பக்தியுடன் இந்த கதையை கேட்கலாம். அதற்கு முன் சேனலுக்கு ஒரு லைக் செய்யுங்கள். மேலும் கருத்து பகுதியில் ஜெய் பித்ருதேவ் என்று நீங்கள் கட்டாயம் எழுதுங்கள். இது நம் முன்னோர்களின் ஆசிகளை பெற்றுத்தரும். மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகளை தவறவிடாமல் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வாருங்கள், புனிதமான இந்த கதையை தொடங்கலாம். நண்பர்களே, அந்த கதை ஒரு பழங்காலத்தில் தொடங்குகிறது. தேவரிஷி நாரதர், தெய்வீக முனிவர் நாரதர் அனைத்து லோகங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு பூமிக்கு வந்தார். பூலோகத்தில் அவர் நடந்து சென்றபோது காடுகள், பாலைவனங்கள் மற்றும் பாழடைந்த இடங்களில் பல துஷ்ட ஆவிகள், பிசாசுகள், பேய்கள் போன்றவை அலைந்து திரிந்து எளிய மனிதர்களுக்கு துன்பம் கொடுத்து அவர்களை அச்சுறுத்துவதைக் கண்டார். இதை பார்த்ததும் கருணையின் வடிவமான அவர் மனத்தில் மிகுந்த துக்கம் உண்டானது. கூடவே சில முக்கியமான கேள்விகளும் எழுந்தன. குறிப்பாக அவருக்கு இரண்டு பெரிய ஆன்மீக ரகசியங்களை அறிந்து கொள்ளும் ஆவல் ஏற்பட்டது. முதலாவது, இந்த அலைந்து திரியும் பிரேத ஆவிகள், இறந்தவர்களின் ஆத்மாக்கள் ஏன் சாந்தி அடையாமல் மனிதர்களுக்கு துன்பம் கொடுக்கின்றன? இரண்டாவது, மனிதர்கள் தங்கள் மறைந்த முன்னோர்களை கனவில் காணும்போது அதற்கான ஆழமான காரணம் என்ன? அந்த மனிதர்கள் எந்தெந்த அறிகுறிகளை கவனித்து அதற்கேற்ப என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும்? இந்த கேள்விகளுக்கான பதிலைத் தேடி நாரதர் வேறு எங்கும் செல்லவில்லை. நேரடியாக யமலோகத்திற்குச் செல்ல முடிவு செய்தார். ஏனெனில் யம தர்மராஜர் மரணம், நீதி மற்றும் தர்மத்தின் கடவுள், முக்காலத்தையும் உணர்ந்தவர். மூன்று லோகங்களிலும் உள்ள அனைத்து உயிரினங்களின் பிறப்பு, இறப்பு மற்றும் அவர்களின் கர்ம பலன்கள் குறித்த கணக்குகளை வைத்திருப்பவர். நாரதர் தன் அமைதியான மற்றும் பணிவான சுபாவத்துடன் நாராயணா நாராயணா என்று உச்சரித்தவாறே யமபுரியைச் சென்றடைந்தார்.
யமலோகத்தின் வாயிலில் அங்கிருந்த காவலர்கள் மரியாதையுடன் அவரை வரவேற்று உள்ளே அழைத்துச் சென்றனர். அங்கே தனது அரியணையில் தர்மராஜர் யமனே அமர்ந்திருந்தார். நாரத முனிவர் வருவதைக் கண்டதும் யமதர்மராஜர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து எழுந்து நின்றார். அவர் ஆசையுடன் கைகூப்பி நாரதரை வணங்கி, தேவரிஷியே, தங்கள் வருகையால் இந்த யமபுரி இன்று பாக்கியம் பெற்றது. உங்களுக்கு இங்கே அன்பான வரவேற்பு என்றார். நாரதரும் யமதர்மராஜரை பணிவுடன் வணங்கி, தர்மராஜரே, காலத்தை ஆளும் நீதி தேவனே, என் பணிவான வணக்கங்கள். நீங்கள் இவ்வளவு அன்புடன் என்னை வரவேற்றதற்கு நான் நன்றியுள்ளவன் என்றார். யமதர்மராஜர் லேசாகச் சிரித்துக்கொண்டே, தேவரிஷியே, தயவு செய்து இந்த ஆசனத்தில் அமருங்கள். தங்கள் வருகைக்கு ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்க வேண்டும். சொல்லுங்கள், உங்கள் தேவையை நான் எவ்வாறு பூர்த்தி செய்ய முடியும் என்று கேட்டார். நாரதர் சற்று தீவிரமான குரலில், தர்மராஜரே, நான் பூமிக்குச் சென்று திரும்பினேன். அங்கே பல வேதனை அளிக்கும் காட்சிகளைக் கண்டேன். பல அலைந்து திரியும் ஆத்மாக்கள் மனிதர்களை துன்புறுத்துகின்றன. என் முதல் கேள்வி இதுதான், இந்த ஆவிகள் ஏன் அமைதியடையாமல் மனிதர்களுக்கு துன்பம் கொடுக்கின்றன? மேலும் என் இரண்டாவது கேள்வி, மனிதர்களுக்கு சில நேரங்களில் கனவில் தங்கள் இறந்த முன்னோர்கள் தோன்றுகிறார்களே, கனவில் இறந்தவர்களை காண்பதன் மறைமுகப் பொருள் என்ன? இதனால் மனிதர்களுக்கு என்னென்ன நல்ல அல்லது கெட்ட சகுனங்கள் கிடைக்கின்றன? மனித குலத்தின் நன்மைக்காக இந்த கேள்விகளுக்கு பதில்களை அறியவே நான் உங்களிடம் வந்தேன் என்றார். யமதர்மராஜர் ஆழ்ந்த சிந்தனையுடன், தேவரிஷியே, நீங்கள் உண்மையாகவே உலக நலனுக்காக மிகவும் முக்கியமான கேள்விகளை எழுப்பியுள்ளீர்கள். நிச்சயமாக நான் உங்கள் இரண்டு கேள்விகளுக்கும் பதிலளிப்பேன். ஆனால் முதலில் உங்களுக்கு ஒரு புனிதமான கதையை சொல்கிறேன். இந்த கதையில்தான் உங்கள் கேள்விகள் அனைத்துக்கும் மிகத் தெளிவான விடை மறைந்திருக்கிறது. முக்கியமாக இந்த கதையை சிரத்தையுடன் கேட்கும் மனிதர்களுக்கு நான் அவர்களின் முப்பத்தி இரண்டு வகையான பாவங்களை மன்னித்து விடுகிறேன் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன என்றார். இப்படி கூறி யமதர்மராஜர் நாரதருக்கு கதை சொல்லத் தொடங்கினார். நாரத முனிவரும் முழு கவனத்துடன் கேட்கத் தொடங்கினார். யமதர்மராஜர் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு காலத்தில் மத்திய தேசத்தில் இந்தியாவின் மையப் பகுதியில் ஒரு மிகச் செழிப்பான நகரம் இருந்தது. அங்கே தர்மன் என்ற பெயர் கொண்ட ஒரு பெரிய செல்வந்தர் தன் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தார். தர்மனுக்கு சுமன், நந்தன், விர்ச்சன், விபான் என்று நான்கு சகோதரர்கள் இருந்தனர். இந்த ஐந்து சகோதரர்களும் பரம அன்புடன் ஒன்றாகவே வாழ்ந்து தங்கள் வணிகத்தையும் விவசாயத்தையும் பொறுப்புடன் கவனித்துக் கொண்டனர். ஒட்டுமொத்த நகரத்திலேயே அவர்களைப் போல பணக்காரர்களும் மதிக்கப்படுபவர்களும் வேறு யாரும் இல்லை. இந்தச் செல்வம், நிலபுலன்கள் அனைத்துக்கும் உண்மையான காரணம் அவர்களின் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நற்செயல்களும் தான். தர்மனின் தாத்தாக்களும் அவர்களுக்கு முந்தைய முன்னோர்களும் மிகவும் கருணையும் இரக்க குணம் கொண்டவர்களாகவும் தர்ம நெறி தவறாதவர்களாகவும் இருந்தனர். அவர்கள் தொடர்ந்து தானம், தருமம், இறைவனுக்கு யாகங்கள், ஹோமங்கள், பசியுள்ளவர்களுக்கு அன்னதானம் போன்ற புண்ணிய செயல்களை தவறாமல் செய்து வந்தனர். இந்த நற்செயல்களின் பலனாக அவர்களின் தலைமுறையினரான தர்மன் குடும்பம் ஏராளமான செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றிருந்தது. ஆனால் சேட் தர்மனின் குணம் முற்றிலும் வேறாக இருந்தது. அவன் மிகவும் கஞ்சனாகவும் பேராசை கொண்ட சுயநலவாதியாகவும் இருந்தான்.
தான தர்மம் புண்ணியச் செயல்களில் அவனுக்குச் சிறிதும் அக்கறை இல்லை. முன்னோர்களைப் போல அவன் ஒருபோதும் கோவிலில் அன்னதானம் செய்யவில்லை, பசியுள்ளவருக்கு உணவளிக்கவில்லை, யாகங்களிலும் ஆர்வம் காட்டவில்லை. இரவு பகலாக பணத்தைச் சேர்ப்பது, அதை அதிகரிக்கச் செய்வது மட்டுமே அவன் வாழ்க்கையின் இலக்காக இருந்தது. காலம் கடந்து சென்றது. சேட் தர்மன் வீட்டில் செல்வம் மலை போல குவிந்தது. ஆனால் அவனது கஞ்சத்தனமும் அதே வேகத்தில் அதிகரித்தது. தன் செல்வத்தை அவன் ஒருபோதும் நல்ல வழியில் பயன்படுத்தவில்லை. குறிப்பாக தன் முன்னோர்களின் பெயரால் ஆண்டுதோறும் செய்ய வேண்டிய சிராத்த திதி சடங்குகள், பித்ரு கடன் போன்ற முக்கியமான கடமைகளை கூட அவன் மெதுவாக மறக்கத் தொடங்கினான். இங்கே பித்ருலோகத்தில் முன்னோர்கள் வசிக்கும் உலகம் தர்மனின் மறைந்த முன்னோர்கள் தங்கள் வம்சத்தில் வந்தவர்களின் இந்த மோசமான சுபாவத்தைக் கண்டு வேதனையடைந்தனர். அவர்கள் செழிப்பை அளித்த இந்த வம்சத்தின் புதிய தலைமுறை தர்மச் செயல்களை அறவே விட்டுவிட்டதைக் கண்டனர். சேட் தர்மனின் கடமை தவறிய செயலால் பித்ருக்கள் மிகுந்த கோபம் கொண்டனர். சிறிது காலம் கழித்து பித்ருபக்ஷம் தொடங்கியது. இந்த காலம்தான் பூமிக்கு வந்த சந்ததியினர் தங்கள் முன்னோர்களின் ஆத்மா திருப்தியடைய சிராத்தம் மற்றும் தர்ப்பணம், முன்னோர்களுக்குச் செய்யப்படும் நீர் மற்றும் உணவு சடங்கு செய்யும் புனிதமான காலம். ஆனால் இந்த காலகட்டத்திலும் கூட தர்மனும் அவன் சகோதரர்களும் தங்கள் முன்னோர்களுக்காக எதுவும் செய்யவில்லை. அவர்கள் பிண்டதானம், உணவு தானம், தர்ப்பணம் எதையும் செய்யவில்லை. ஒரு விளக்கு ஏற்றி முன்னோர்களை நினைக்கக்கூட அவர்களுக்கு மனம் வரவில்லை. பித்ருலோகத்தில் தர்மனின் முன்னோர்கள் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். தங்கள் சந்ததியினரின் இந்த அலட்சியத்தால் அவர்கள் மிகவும் துக்கமடைந்தனர். ஒரு நாள் பித்ருலோகத்தில் அந்த முன்னோர்கள் அனைவரும் கூடி ஆலோசனை செய்தனர். ஒரு பித்ரு முன்னோர் துக்கத்துடன், நம்மில் இப்படிப்பட்ட சுயநலவாதிகள் பிறந்தது நம் துரதிர்ஷ்டம்தான். இவர்கள் நம்மை முற்றிலும் மறந்துவிட்டனர். இவர்கள் சிராத்தம் செய்வதில்லை, தர்ப்பணமும் தானமும் கொடுப்பதில்லை. இவர்களின் மோசமான நடத்தை காரணமாக நம் ஆத்மாக்கள் திருப்தி அடையவில்லை, அலைந்து திரிகின்றன என்றார். மற்றொரு மூதாதையர் கோபத்துடன், நம் நற்செயல்களால் இவர்களுக்கு எல்லாம் கிடைத்தது. ஆனால் இந்த தகுதியற்ற வாரிசுகள் நமக்கு ஒரு சொம்பு தண்ணீர் கூட கொடுக்கவில்லை. இவர்களின் பாவங்களுக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும் என்றார். மூன்றாமவர் கவலையான குரலில், நாம் கோபப்படுவதால் பயனில்லை. நம் பிள்ளைகளுக்கு நல்ல புத்தியை கொடுக்க நாம் ஒரு வழி செய்ய வேண்டும். நாம் ஏன் யமதர்மராஜரிடம் சென்று நம் சந்ததியினருக்கு கனவில் தோன்றி புத்திமதி சொல்ல அனுமதி கேட்கக்கூடாது என்றார். அனைத்து பித்ருக்களும் இதற்குச் சம்மதித்து உடனடியாக யம தர்மராஜரை சந்திக்க யமலோகம் புறப்பட்டனர். யமலோகம் சென்றடைந்த பித்ருக்கள் தர்மராஜர் யமனிடம் நடந்த அனைத்தையும் கூறி தங்கள் பிள்ளைகளுக்கு கனவில் தோன்றி எச்சரிக்கை கொடுக்க அனுமதிக்குமாறு வேண்டினர். யமதர்மராஜர் ஒரு கணம் யோசித்து, நீங்கள் நேரில் உடலுடன் பூமிக்குச் செல்ல முடியாது. ஆனால் கனவின் மூலம் உங்கள் செய்திகளை உங்கள் சந்ததியினரிடம் தெளிவாகத் தெரிவிக்கலாம். நீங்கள் அனைவரும் உங்கள் மகன்களின் கனவில் சென்று அவர்களுக்கு தகுந்த அறிகுறிகளை கொடுங்கள் என்று அனுமதி அளித்தார். யமராஜரின் கட்டளையை பெற்ற பித்ருக்கள் நன்றி தெரிவித்துவிட்டு பூமிக்கு கிளம்பினர்.
முதலில் தர்மனின் மறைந்த தாத்தா அவன் கனவில் பிரவேசித்தார். நள்ளிரவில் சேட் ஆழமான தூக்கத்தில் இருந்தான். கனவில் தன் தாத்தா பசியுடனும் தாகத்துடனும் மிகவும் மோசமான நிலையில் கிழிந்த ஆடைகளுடன் வாசலில் நின்று தண்ணீர் கேட்பதைக் கண்டான். பிறகு திடீரென்று காட்சி மாறியது. தாத்தாவின் கை கால்கள் கனமான சங்கிலிகளால் கட்டப்பட்டு தன்னை விடுவிக்குமாறு வேதனையுடன் கெஞ்சிக் கொண்டிருப்பதைக் கண்டான். இந்த கனவைக் கண்டு அவன் பயந்து போய் திடுக்கிட்டு விழித்துக் கொண்டான். தர்மன் சிறிது நேரம் குழப்பத்தில் அமர்ந்திருந்தான். பிறகு தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டு, இது வெறும் பயங்கர கனவுதானே, இது உண்மையல்ல என்று எண்ணி இரவின் கனவை சாதாரணமாக நினைத்து புறக்கணித்தான். அதேபோல் மற்ற சகோதரர்களான சுமன், நந்தன், விர்ச்சன் மற்றும் விபான் ஆகியோரின் கனவிலும் வெவ்வேறு இரவுகளில் அவர்களின் முன்னோர்கள் தோன்றினர். ஒருவர் தன் தந்தை அழுது கொண்டிருப்பதை பார்த்தார். மற்றொருவர் தன் தாத்தா கோபத்தில் வருத்தத்துடன் திட்டுவதைக் கண்டார். ஒருவருக்கு காலஞ்சென்ற தாயார் அழுக்கு படிந்த ஆடைகளை அணிந்திருப்பதாய் தெரிந்தது. முன்னோர்கள் தங்கள் சந்ததியினருக்கு எச்சரிக்கை கொடுக்க எல்லா முயற்சிகளையும் செய்தனர். மகனே, எங்களுக்காகச் சிராத்தம் செய், நாங்கள் வேதனைப்படுகிறோம் என்று கூறினர். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக சகோதரர்கள் யாரும் அந்த கனவு அறிகுறிகளை சற்றும் கவனிக்கவில்லை. லோபத்தின் பேராசை இருள் சேட் தர்மன் மற்றும் அவன் சகோதரர்களின் கண்களை மறைத்திருந்தது. முன்னோர்கள் கனவில் கொடுத்த தெய்வீக அறிகுறிகளும் அவர்களுக்கு வெறும் மாயையாக தோன்றின. முடிவில் மிகுந்த ஏமாற்றமடைந்த பித்ருக்கள் அனைவரும் மீண்டும் பித்ருலோகம் திரும்பினர். பித்ருலோகம் சென்றடைந்த தர்மனின் முன்னோர்கள் தங்கள் சந்ததியினர் தங்கள் எச்சரிக்கையை புறக்கணித்து விட்டதால் மிகவும் கோபத்துடனும் துக்கத்துடனும் இருந்தனர். ஒரு பித்ரு, இவர்கள் நம் எச்சரிக்கையை மதிக்கவில்லை, இப்போது இவர்கள் தங்கள் தவறான செயல்களின் பலனை அனுபவிக்க வேண்டும் என்றார். மற்றொரு பித்ரு, நம்முடைய புண்ணியங்களும் இவர்களின் அதர்மத்தால் தர்மமில்லாத செயலால் அழிந்து வருகின்றன, இப்போது துரதிர்ஷ்டம் அவர்களை முழுமையாகச் சூழ்ந்து கொள்ளும் என்றார். இவ்வாறு முன்னோர்கள் கோபத்துடனும் துக்கத்துடனும் தங்கள் சந்ததியினரின் வீழ்ச்சிக்குச் சகுனம் கொடுத்தனர். சிறிது காலத்திலேயே பூமியில் முன்னோர்களின் இந்த கோபத்தின் தாக்கம் மிகத் தெளிவாக தெரிய ஆரம்பித்தது. சேட் தர்மனின் வியாபாரத்தில் திடீரென பெரும் இழப்பு, நஷ்டம் ஏற்பட்டது. எப்போதும் லாபம் தரும் ஒப்பந்தங்கள் கூட முறிந்து போயின. சிறிது நாட்களிலேயே அவன் சேர்த்து வைத்திருந்த செல்வமெல்லாம் குறைந்து ஒன்றுமில்லாமல் போனது. அங்கே பணமில்லாததாலும் தொடர்ச்சியான துன்பங்களாலும் ஐந்து சகோதரர்களுக்குள்ளும் நாள்தோறும் சண்டைகள் வரத் தொடங்கின. முடிவில் சண்டை பெரிதாகி சகோதரர்கள் தங்கள் மூதாதையர் சொத்துக்களையும் விற்றுவிட்டனர். கிடைத்த சொற்ப பணத்தை பிரித்து கொண்டு வெவ்வேறு திசைகளில் பிரிந்து சென்றனர். ஆனால் துரதிர்ஷ்டம் அவர்களை விடவில்லை. அவர்களுக்கு கிடைத்த சொற்ப பணமும் நோய், சண்டைகள் மற்றும் போராட்டங்களில் செலவாகிவிட்டது. செல்வச் செழிப்புடன் இருந்த அந்த குடும்பம் சிறிது காலத்திலேயே வறுமையின் ஆழமான பிடியில் சிக்கியது. சேட் தர்மன் கடுமையான நோயால் படுக்கையில் விழுந்தான். மற்ற சகோதரர்களும் பிழைப்புக்காக பல இடங்களுக்கு அலைந்து திரிய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. குடும்பம் சிதறுண்டு வீட்டிலிருந்த எல்லா அமைதியும் மகிழ்ச்சியும் முற்றிலுமாக அழிந்து போயின.
அங்கே பித்ருலோகத்தில் முன்னோர்கள் தங்கள் சந்ததியினரின் இந்த கொடிய நிலையை பார்த்து கலங்கினர். கோபத்தில் அவர்களுக்கு சாபமிட்டதைக் குறித்து வருந்தினர். இப்போது தங்கள் பிள்ளைகளை மீட்க மீண்டும் யமதர்மராஜரை சரணடைய முடிவு செய்தனர். பித்ருக்கள் மீண்டும் யமனிடம் சென்று தாங்கள் துன்பத்தை கொடுக்க விரும்பவில்லை என்றும் அவர்களுக்கு நல்வழி காட்டவே விரும்புவதாகவும் கூறினர். தயவுசெய்து எங்கள் மகன்களுக்கு நல்ல புத்தி கிடைக்க அவர்களின் நன்மைக்காக நீங்கள் ஒரு வழி சொல்லுங்கள் என்று வேண்டினர். யமதர்மராஜர் அவர்களை தேற்றி, கவலைப்படாதீர்கள், நான் பூமிக்குச் சென்று உங்கள் மகன்களுக்கு அவர்களின் தவறை உணர்த்துவேன் என்றார். இப்படி கூறி யமதர்மராஜர் தன் எருமை வாகனத்தில் ஏறிச் சில நொடிகளில் சேட் தர்மனின் நகரத்தை அடைந்தார். செல்வத்தால் நிரம்பியிருந்த அந்த வீடு இப்போது பாழடைந்து கிடப்பதைக் கண்டார். சேட் தர்மன் தன் மனைவி சுனந்தாவுடன் அதே உடைந்த கூரையுள்ள அறையில் நோயால் படுத்திருந்தான். யமதர்மராஜர் மனித உருவம் கொண்டு பிரகாசமான சந்நியாசியின் துறவி வேடத்தில் சேட்டின் வீட்டு வாசலை அடைந்தார். கடவுளின் பெயரால் பசியுள்ளவனுக்கு அன்னம் கிடைக்குமானால் கொடுங்கள் என்று குரல் கொடுத்தார். உள்ளே இருந்து சேட் தர்மனின் மனைவி சுனந்தா வெளியே வந்தாள். அவள் துறவியை பார்த்ததும் அவர் காலில் விழுந்து வணங்கி, சுவாமிஜி, உள்ளே வாருங்கள். நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தது எங்கள் பாக்கியம். சொல்லுங்கள், நான் உங்களுக்கு என்ன சேவை செய்ய முடியும் என்றாள். சாது வேடத்தில் இருந்த யமதர்மராஜர் தான் நீண்ட தூர பயணி என்றும் பசியுடன் இருப்பதாகவும் கூறினார். சுனந்தா உடனடியாக உணவை கொண்டு வரத் திரும்பினாள். ஆனால் துறவி அவளது முகத்தில் இருந்த ஆழ்ந்த கவலையை பார்த்து, தேவி, நீங்கள் மிகவும் கவலையாக இருக்கிறீர்கள் போலத் தெரிகிறது. உங்கள் முகத்தில் ஏன் இவ்வளவு துயரம்? ஏதாவது கஷ்டம் இருந்தால் தயங்காமல் என்னிடம் சொல்லலாம் என்று கேட்டார். சுனந்தாவின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. அழுது கொண்டே, மகாராஜா, ஒரு காலத்தில் எங்கள் குடும்பம் மிகவும் செழிப்பாக இருந்தது. ஆனால் திடீரென எல்லாம் அழிந்துவிட்டது. என் கணவருக்கும் அவர் சகோதரர்களுக்கும் சண்டை வந்தது. வியாபாரம் நஷ்டமானது. இப்போது என் கணவர் பல நாட்களாக நோயால் படுத்திருக்கிறார். எங்களுக்கு இந்த பாவம் ஏன் வந்தது என்று புரியவில்லை என்றாள். துறவி வேடத்தில் இருந்த யமதர்மராஜர் ஆழ்ந்த குரலில், மகளே, உன் குடும்பத்தின் மீது பித்ருதோஷத்தின் முன்னோர்களின் சாபம் மிகப்பெரிய நிழல் விழுந்துள்ளது. உன் கணவரும் அவர் சகோதரர்களும் தங்கள் முன்னோர்களை முற்றிலும் மறந்துவிட்டனர். அவர்களுக்காகச் சிராத்தம் தர்ப்பணம் செய்யவில்லை. இந்த காரணத்தால் தான் உங்கள் முன்னோர்கள் கோபம் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வீட்டிலுள்ள இந்த துன்பம் அந்த பித்ரு தோஷத்தின் விளைவுதான் என்றார். உள்ளே இருந்து சேட் தர்மன் முனகும் சத்தம் கேட்டது. அவர் உரத்த குரலில், மகாராஜா, உள்ளே வந்து எனக்கு வழிகாட்டுங்கள் என்றான். துறவி உள்ளே சென்றார். சேட் தர்மன் கண்ணீர் நிறைந்த கண்களால் கைகூப்பி, சுவாமிஜி, என் முன்னோர்களின் கோபத்தால் தான் என் செல்வமெல்லாம் அழிந்தது என்று கேள்விப்பட்டேன். நான் செய்த பாவம் என்ன? என் கனவில் தோன்றிய முன்னோர்கள் கொடுத்த அறிகுறிகள் என்னவென்று தயவு செய்து சொல்லுங்கள். நான் எதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் விட்டேன் என்று வேண்டினான்.
சாது உருவில் இருந்த யமதர்மராஜர் மிகுந்த கருணையுடன் சேட்டை பார்த்து, வத்சா, நீ உன் முன்னோர்களை அவமதித்து விட்டாய். உன் முன்னோர்கள் சம்பாதித்த புண்ணியத்தால் தான் உனக்கு செல்வம் கிடைத்தது. ஆனால் நீ அந்த புண்ணியத்தை அதிகரிக்கவும் இல்லை, உன் பித்திருக்களை மதிக்கவும் இல்லை. நீ செய்த இந்த தவறுகளால் உன் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உன்னை விட்டு விலகிவிட்டது என்றார். சேட் தர்மன் தன் தவறை உணர்ந்து, மகாராஜா, சில நாட்களுக்கு முன் என் கனவில் என் தாத்தா தந்தை எனக்குத் தோன்றினர். அவர்கள் எனக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கலாம். ஆனால் நான் கவனிக்கவில்லை. இப்பொழுது என் எல்லாமும் அழிந்துவிட்டது. கனவில் முன்னோர்களை காண்பதன் அர்த்தம் என்னவென்று தயவு செய்து சொல்லுங்கள் என்று கேட்டான். யமதர்மராஜர், வத்சா, கவனமாகக் கேள். நான் உனக்குச் சொல்கிறேன். கனவில் பித்ருக்களை காண்பதால் ஏற்படும் அனைத்து அறிகுறிகளின் அர்த்தத்தையும் நீ புரிந்து கொண்டால் இந்த தவறை நீ இனிமேல் செய்ய மாட்டாய் என்று விளக்கத் தொடங்கினார். இங்கே யமதர்மராஜர் ஏற்கனவே கூறிய அதே ஒன்பது அறிகுறிகளையும் அதே விளக்கங்களையும் நிதானமாக சற்று விரிவாக கூறுகிறார். பசியும் தாகமும். விளக்கம்: இந்த அறிகுறி கிடைத்தால் உடனடியாக அன்னதானம், தர்ப்பணம் செய்ய வேண்டும். சங்கிலிகள், விலங்கு உருவங்கள், கிழிந்த ஆடைகள். விளக்கம்: பித்ருக்களின் முக்திக்கு நீ தொடர்ந்துதான் தருமங்கள் செய்ய வேண்டும். ஏதாவது வேண்டுதல். விளக்கம்: அவர்களின் ஆத்மா அமைதியடைய அவர்கள் கேட்டதை நீ நிறைவேற்ற வேண்டும். ஆசீர்வாதம். விளக்கம்: இது உன் முன்னோர்கள் உன்னிடம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், உனக்கு வெற்றி வரப்போகிறது என்பதைக் காட்டுகிறது. திடீரென மறைவது, கோபம், அழுவது. விளக்கம்: இப்படிப்பட்ட கனவுகள் நீ ஏதோ தவறு செய்கிறாய் அல்லது பெரிய ஆபத்து வரப்போகிறது என்பதைக் காட்டுகிறது. நீ உடனடியாக உன் தவறைச் சரி செய்து கடவுளைச் சரணடைய வேண்டும். மகிழ்ச்சியும் பிரகாசமும். விளக்கம்: இது உன் பித்ருக்களுக்கு மோட்சம் கிடைத்துவிட்டது, அவர்களின் ஆசீர்வாதம் உனக்கு நிரந்தரமாக கிடைத்துவிட்டது என்பதைக் காட்டுகிறது. யமதர்மராஜர் தன் உபதேசத்தை முடித்ததும் சேட் தர்மன் மனம் உருகி கண்ணீர் விட்டு யமராஜரின் பாதங்களை பிடித்துக் கொண்டு, மகாராஜா, நாங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு இழந்ததை மீண்டும் பெற வழிகாட்டுங்கள் என்று கெஞ்சினான். யமதர்மராஜர் அவனை எழுப்பி, வத்சா, இன்னும் நேரம் இருக்கிறது. நீ உடனடியாக உன் சகோதரர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி புனிதமான நதிக்கரையில் சென்று விதிப்படி சிராத்தம், தர்ப்பணம் மற்றும் பிண்டதானம் செய். உன் முன்னோர்களிடம் மனதார மன்னிப்பு கேள். ஒவ்வொரு ஆண்டும் பித்ருபக்ஷத்தில் தவறாமல் சிராத்தம் செய்வேன் என்று உறுதியளி. இதுவே உன் அனைத்து கஷ்டங்களும் நீங்க வழி என்றார். சேட் தர்மன் நன்றியுடன் கைகூப்பி, உங்கள் அருள் அளப்பரியது மகாராஜா, நாங்கள் அப்படியே செய்கிறோம் என்றான். இந்தச் செய்தியை கூறிவிட்டு சந்நியாசி வடிவில் இருந்த யமதர்மராஜர் கண்ணுக்குத் தெரியாமல் மறைந்தார். சேட் தர்மன் உடனடியாக தன் சகோதரர்களை அழைத்து துறவி சொன்ன அனைத்து விஷயங்களையும் விளக்கினான். சகோதரர்கள் அனைவரும் தங்கள் தவறுகளை உணர்ந்து வருத்தப்பட்டனர். தாங்கள் உடனடியாக தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். அன்றே அவர்கள் அனைவரும் அருகிலுள்ள புனித நதிக்கரைக்குச் சென்று விதிப்படி சிராத்த சடங்குகளைச் செய்து முடித்தனர். பிண்டதானம் செய்து தர்ப்பணம் கொடுத்தனர். பிராமணர்களுக்கு உணவளித்தனர். பசுக்களுக்கு புல் கொடுத்தனர்.
ஏழைகளுக்கு உணவு, உடை தானம் செய்தனர். ஐந்து பேரும் மனப்பூர்வமாக தங்கள் முன்னோர்களிடம் மன்னிப்பு கேட்டு பிரார்த்தனை செய்தனர். அந்த இரவு அனைத்து சகோதரர்களுக்கும் திவ்யமான கனவு காட்சிகள் தோன்றின. அவர்கள் தங்கள் முன்னோர்கள் மிகவும் மகிழ்ச்சியான தோற்றத்தில், ஒளியுடன், தூய்மையான ஆடைகளில் தோன்றியதைக் கண்டனர். முன்னோர்கள் சிரித்துக்கொண்டே அவர்களுக்கு அன்புடன் ஆசீர்வாதம் கொடுத்தனர். விடிந்ததும் சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் கனவுகளை பகிர்ந்து கொண்டனர். தங்கள் பித்ருக்கள் மகிழ்ச்சியடைந்து தங்களை மன்னித்து விட்டார்கள் என்று அவர்கள் நம்பினர். அதன் பிறகு சகோதரர்களின் வாழ்க்கை மீண்டும் செழிக்கத் தொடங்கியது. முன்னோர்களின் அருளால் அவர்கள் இழந்த செல்வம் மெதுவாக திரும்பியது. சேட் தர்மனின் உடல்நிலை சீரானது. சகோதரர்களிடையே மீண்டும் ஒற்றுமை நிலைபெற்று அவர்களின் புதிய தொழில் செழிக்கத் தொடங்கியது. அவர்களின் குடும்பத்தில் நிரந்தரமான மகிழ்ச்சியும் அமைதியும் குடிகொண்டது. நீண்ட ஆயுளுடன் பல ஆண்டுகளுக்குப் பிறகு ஐந்து சகோதரர்களும் தங்கள் வாழ்வை முடித்து இந்த உலகை விட்டு பிரிந்தபோது பித்ருலோகத்திலிருந்து தெய்வீக விமானங்கள் மூலம் அவர்களின் முன்னோர்கள் அவர்களை தங்கள் அருகில் ஒளிரும் லோகங்களுக்கு, உலகங்களுக்கு அழைத்துச் சென்றனர். யமதர்மராஜர் கதையை முடித்தார். தேவரிஷி நாரதர், தர்மராஜரே, தங்கள் வாயிலிருந்து இவ்வளவு புனிதமான கதையை கேட்டது என் மனதை புனிதப்படுத்தியது. என் எல்லா சந்தேகங்களும் நீங்கிவிட்டன. நான் நிச்சயமாக பூமிக்குச் சென்று மக்களுக்கு இந்த உண்மையை எடுத்துச் சொல்வேன் என்றார். அன்பு நண்பர்களே, இவ்வாறு யமதர்மராஜர் தேவரிஷி நாரதரிடம் கனவில் இறந்த முன்னோர்களை காணும்போது கிடைக்கும் அறிகுறிகளைப் பற்றி தெரிவித்தார். இந்த கதையின் மூலம் கனவில் வரும் முன்னோர்களின் அறிகுறிகளை நாம் ஒருபோதும் சாதாரணமாக எண்ணி புறக்கணிக்காமல் அவர்கள் தரும் எச்சரிக்கைகளுக்கு கவனம் செலுத்தி உரிய பித்ரு கடமைகளையும் சிராத்த சடங்குகளையும் செய்வதன் மூலம் மறைந்த நம் முன்னோர்களின் ஆசிகளை பெற்று நம் வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை நீக்கி சகல செல்வங்களையும் பெற்றுச் செழிக்கலாம் என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொண்டோம். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்து பகுதியில் கட்டாயம் கூறுங்கள். இந்த தகவல் பிடித்திருந்தால் காணொளியை லைக் செய்ய மறக்காதீர்கள்.